ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் ஜெயா ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாததுனால படிக்கட்டுலேருந்து மயங்கி விழுந்ததை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் டாக்டருமே அவங்களுக்கு பிபிலாம் இருக்கனால சரியாக சாப்பிட வைங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடவே உடனே இதை கேட்டுட்டு பவானி எப்பவும் போலயே இதுக்குமே காரணம் பொன்னி தான். அந்த பொன்னியால தான் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்னோட அம்மாவோட இந்த நிலைமைக்கும் காரணம் இந்த பொன்னி தான். ஆனால் இவ என்னடானா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நம்ம முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கா பாருங்க. அது மட்டும் இல்லாம அவ முகத்தை பாருங்க, அப்படியே அப்பாவித்தனமா எங்க அம்மாவை பார்த்துட்டு இருக்கா. இதே இது இவ பத்தின உண்மை மட்டும் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாம இருந்திருந்தா இப்ப கூட இவ நடிப்பை பார்த்து நாங்க ஏமாந்து போயிருப்போம். ஆனா இப்போ எங்க எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவே இவ இவளோட நடிப்பை விடுற மாதிரியே தெரியல. இப்பவே தெரியல இவ எவ்வளவு பெரிய கேடியா இருக்கான்னு சொல்லிட்டு பொன்னியோட மனசை மறுபடியுமே கஷ்டப்படுத்துற மாதிரி ரொம்பவே கேவலமா பொன்னியை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது எதையுமே பொறுக்க முடியாத சக்தியோ மறுபடியுமே பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேச, ஆனா பவானியோ சக்தி பொன்னியை பத்தி மட்டும்தான் கவலைப்படுறானே தவிர அவனோட குடும்பத்தை பத்தியோ ஏன் அவனோட அம்மாவை பத்தி கூட கவலையே பட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அவங்களையுமே திட்டிடவே உடனே இதனால சக்தி நம்ம என்ன சொல்லிதான் பவானியை புரிய வைக்கிறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு குழப்பத்தோடயோ கடுப்போடையோ நின்றுட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட பொண்ணையும் அவங்க கிட்ட செம்ம கோபத்தோட, நான் பண்றது நடிக்கிறது எல்லாமே உங்களுக்கு நாடகமா தோண ஆரம்பிச்சிருச்சு இல்ல, அதுக்கான காரணம் என்ன, நான் தப்பு பண்ணவன்றதை நீங்க நம்புறனால தானே, எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல, நான் கூடிய சீக்கிரம் நான் தப்பு பண்ணாதவன்றதை காட்டதான் போறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சுந்தரம், ஆமா வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இவ தப்பு பண்ணலன்றதை எங்க கிட்ட காட்ட போறாளாமா, அதை எப்படி இப்படி ஒரே இடத்துல ஒரே மாதிரி ரொம்பவே சோகமா மூஞ்ச வச்சுட்டு உட்கார்ந்துருக்கனால நீ தப்பு பண்ணாதவன்ற ஆதாரம் உன் கையை தேடி வந்துருமா என்ன, இதுல நீ தப்பு பண்ணாதவன்றதை நிரூபிக்கிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன்னு சபதம் வேற எடுத்திருக்க. ஆனா இதுல இருந்து நாங்க ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், நீ தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ள இல்ல, உன்னோட அப்பாவையான முகத்தை காட்டிட்டு இதே வீட்டுக்குள்ள செட்டில் ஆயிடலான்னு பிளான் போட்டு உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிய ரொம்பவே கேவலமா கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிக்க. அப்ப இதை கேட்டுட்டு பொன்னியும், சரி நீங்க சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன், இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வெளியே இருந்து எல்லா ஆதாரத்தையும் கூடிய சீக்கிரம் இங்க உங்க கண்ணு முன்னாடி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்க எல்லார்கிட்ட இருந்தும் கெத்தா எந்த தப்பு பண்ணாதவன்றதை நிரூபிச்சுட்டு இங்க இருந்து வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்க பாட்டுக்கு செம்ம திமிரா கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு சுந்தரம், இந்த பொண்ணையால என்ன பண்ணிட முடியும், வெறும் வாய் தான் இவளுக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சரி ஆளாளுக்கு அவங்க அவங்க வேலையை பாருங்க, எப்படியோ இந்த வீட்டுல இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த வீட்டை விட்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அவளுக்கு கண்டிப்பா எந்த ஆதாரமும் கிடைக்கவும் போறதில்ல, இந்த வீட்டுக்கு அவ திரும்பி வரவும் போறதில்ல. அதனால இதுக்கப்புறமாவது எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த வீட்டுல நம்ம எப்போ எப்படி இருப்போமோ அப்படியே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பாப்போ இந்த மாதிரி பொண்ணு வீட்டுல இருந்து கிளம்புனதை பார்த்தா பிரீத்தியும் செம்ம சந்தோஷத்தோட, அப்பாடா நம்மளோட தொல்லை ஒரு வழியா முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா நம்ம எப்படி சக்தி அடையிறதுன்றத யோசிப்போன்னு சொல்லிட்டு செம்ம விளத்தனத்தோட அங்க உடம்பு சரியில்லாம படுத்திருக்க ஜெயாவை பாக்குறாங்க. ஏன்னா பிரீத்தி தன்னோட மனசுக்குள்ளேயே ஜெயாவை வச்சுதான் நம்ம மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும், ஏன்னா கண்டிப்பா சக்தி மூலியமா நம்மளால இந்த வீட்டுக்கு மறுபடியுமே மருமகளா வர முடியாது. ஏன்னா சக்தி இப்போ அந்த பொண்ணையே காதலிக்கிறான்றது எனக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருச்சு. சோ இதுக்கப்புறமா அவனோட மனசை மாத்துறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஆனா ஜெயா அத்தையோட மனசை மாத்துறது எனக்கு ரொம்ப ரொம்ப சுலபம். ஏன்னா அவங்க என்னை ஏற்கனவே அவ்வளோ நம்புறாங்க. அவங்க கிட்ட 2-3 பிட்டு சேர்த்து போட்டா கண்டிப்பா அவங்க அந்த பொன்னியாலதான் என்னோட வாழ்க்கையே வீணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக சக்தியை எனக்கு மறுபடியுமே கல்யாணம் பண்ணி வைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் மேல அவங்களோட குடும்பத்துக்கு நான் தான் சரியான மருமகளா இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை ஜெயா அத்தை மட்டும் நம்மள மருமகளா ஏத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சக்திக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. அதனால ஜெயா அத்தையை மட்டும்தான் இதுல நம்ம யூஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்க ஜெயா அத்தைய விழுந்து விழுந்து கவனிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி முட்டாள்தனமா ஜெயாவும் பிரீத்தி என்னதான் அவளோட வாழ்க்கையில இந்த குடும்பத்தால எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அவ இன்னுமே நம்ம மேல அக்கறையா தான் இருக்கான்னு சொல்லிட்டு பிரீத்தி எவ்வளவு வில்லத்தனமான ஆளுன்றது தெரியாமலேயே ரொம்பவே ஏமாளித்தனமா அவங்கள நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் பிரீத்தி பிளான் போட்டபடியே ஜெயாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கமும் பொன்னி இந்த மாதிரி சவால் விட்டுட்டு வெளியே போனாலும் அவங்க கண்டிப்பா உண்மையை கண்டுபிடிக்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட சக்தியும் கண்டிப்பா நம்மளால டைரக்டா பொன்னிக்கு உதவி பண்ண முடியாது, ஆனா வேற ஒருத்தரால கண்டிப்பா பொன்னிக்கு உதவி பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க கண்டிப்பா பொன்னிக்கு உதவி செஞ்சா அவ அதை மறுக்கவே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவன் அப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க ஒரு ஆளுக்கு கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட வீட்டுல நடந்துட்டு இருக்க அத்தனை விஷயத்தையுமே சொல்லிட்டு தயவு செஞ்சு பொன்னிக்கு நீ தான் உதவி செய்யணும், ஏன்னா என்னால பொன்னியோட பக்கத்துல கூட இப்போதைக்கு போக முடியாது, ஏன்னா பொன்னி என் மேலதான் இருக்கிறதுலயே அதிகமான கோவத்துல இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ண உடனே அந்த பக்கம் இருக்காலும் வேற எந்த கேள்வி கேட்காம சக்திக்கு உதவி பண்ணா ஓகேன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம உடனடியா பொன்னியை சந்திக்கிறதுக்காக போறாங்க. ஆனா இந்த பக்கம் பொன்னியோ முதல்ல பிரீத்திக்கு எதிரான ஆதாரத்தை நம்ம திரட்டி அவங்க எல்லார்கிட்டயுமே ஒப்படைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த தப்பு பண்ணலன்றதை நம்மளால நிரூபிக்க முடியும். ஏன்னா அவங்க பிரீத்தியை முழுசா நம்புறனாலதான் நம்ம மேல அவங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே வரலன்னு சொல்லிட்டு உடனடியா பிரீத்தியை பத்தி வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே நிரூபிக்கணுன்றதுக்காக ஏற்கனவே அவங்க மேல இருக்க சந்தேகமான அவங்களோட அப்பா அம்மாவை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க பிரீத்தியையும் பிரீத்தியோட அப்பா அம்மாவையும் ஒன்னா சேர்ந்து பார்த்த இடமான அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்க இருக்கவங்க கிட்ட எப்பவும் போலயே பிரீத்தியோட அப்பா அம்மா பேரை சொல்லி அவங்க எங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்க, ஆனா அந்த ரிசப்ஷனிஸ்டோ இந்த மாதிரி பிரீத்தி கிட்ட பணம் வாங்கியிருக்கனால பொண்ணுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையுமே கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால ரொம்பவே கோவம் அடிச்ச பொண்ணையும் ஃபர்ஸ்ட் அவங்களை திட்டி பாக்குறாங்க, அப்புறம் மிரட்டி பாக்குறாங்க, ஏன் அவங்க கிட்ட கெஞ்சி கூட பாக்குறாங்க. ஆனா அவங்க பொண்ணுகிட்ட கடைசி வரைக்கும் எந்த உண்மையுமே சொல்ற மாதிரி தெரியல. அவங்க இந்த மாதிரி உண்மையை சொல்ல வாய்ப்பே கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணையும் அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம அங்கேயே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க இந்த மாதிரி சக்தி பொன்னிக்கு உதவி பண்றதுக்காக கூப்பிட்ட ஆள் வந்து நிக்க, அப்ப அவங்கள பார்த்த பொண்ணு ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிக்க. ஆனா அந்த ஆளோ அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட செம்ம தோரணையோட நான் ஒரு ஸ்பெஷல் போலீஸ், சோ நான் சொல்ற இன்ஃபர்மேஷனை நீங்க கொடுத்துதான் ஆகணும். இந்த ஹாஸ்பிட்டல்ல இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களான்றத நீங்க யார்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லிதான் ஆகணும். ஒருவேளை நீங்க சொல்ல மறுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்ணி நான் உள்ள லாக்அப்ல வச்சு விசாரிக்க வேண்டியது இருக்கும், எது உங்களுக்கு வசதிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸா இல்லைனாலும் போலீஸ் மாதிரி மிரட்ட ஆரம்பிக்க உடனே அதனால பயந்து போன அந்த ரிசப்ஷன்ல இருந்த அந்த பொண்ணுமே உடனடியா அந்த நோட்டை எடுத்து இந்த மாதிரி பிரீத்தியோட அப்பா பேர் சொல்லி அவங்க இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்கன்ற விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம ரொம்பவே பயத்தோட அவங்கள பத்தின எந்த இன்ஃபர்மேஷனும் இங்க கிடையாது, அது மட்டும் இல்லாம அவங்களுமே அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கொடுக்க மறுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்ம கோபத்தோட அந்த ஆளுமே இந்த மாதிரி ஒரு பேஷண்டோட இன்ஃபர்மேஷனை கூட வாங்கி வைக்காம இந்த ஹாஸ்பிட்டல் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு, அப்பனா நீங்க அந்த பொண்ணுகிட்ட பணம் வாங்கிட்டு தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனே இல்லாம ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்க உடனே அந்த பொண்ணுமே ஆமா சார் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, இதை பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பயத்தோட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியோட ஃப்ரெண்டான அந்த ஆளுமே உடனடியாக பிரீத்தியோட போட்டோ காட்டிட்டு இந்த பொண்ணை தானே உங்ககிட்ட பணத்தை கொடுத்து இந்த இன்ஃபர்மேஷனை யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட அந்த பொண்ணும் ஆமா சார்னு சொல்லிட்டு பயத்தோட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பொன்னி அவங்க கிட்ட வந்து கேட்டப்ப கூட தான் எந்த இன்ஃபர்மேஷனையும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் வேற வழி இல்லாம நான் அதை பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் என்னால உண்மையை மறைக்க முடியல. ஆனா தயவு செஞ்சு நான் பண்ண இந்த தப்புக்காக என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போயிடாதீங்க, என்னோட குடும்பம் ரொம்பவே ஏழப்பட்ட குடும்பம்னு சொல்லிட்டு பரிதாபமா அவங்க கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்க உடனே இதை கேட்டுட்டு சக்தியோட ஃப்ரெண்டான அந்த நபருமே அந்த பொண்ணு கிட்ட சரி உங்களை நான் லாக்அப்ல வச்சு எந்த ஒரு விசாரணையும் நடத்தாம இருக்கணும்னா இப்பவே நீங்க அவங்கள பத்தின மத்த ஏதாவது இன்ஃபர்மேஷனை கொடுத்தே ஆகணும். ஏன்னா எங்களுக்கு அவங்கள ரீச் பண்ணியே தீரணும். ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய கிரிமினல்ஸ், அவங்கள மட்டும் நாங்க தனியா வெளியே விட்டோம்னா யாரு தலை உருளுன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட அவங்க ரொம்ப பெரிய கிரிமினல்ஸ்ன்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி மிரட்ட ஆரம்பிக்க உடனே அதனால பயந்து போன அந்த பொண்ணுமே அட்ரஸ் பண்ண இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்களோட ஃபோன் நம்பர் எங்க கிட்ட இருக்கு, அவங்க அடிக்கடி ஃபோன் பண்ணி அவங்களோட ட்ரீட்மெண்ட் விஷயத்தை பத்தி விசாரிப்பாங்க. அதனால நான் எதுக்கும் எனக்கு பணம் தேவை இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் அவங்க கிட்ட வாங்கிக்கலான்றதுக்காக அவங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் சேவ் பண்ணி வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு கரெக்டா பிரீத்தியோட அப்பா வச்சிருக்க மொபைல் போனோட ஃபோன் நம்பர் எடுத்து கொடுக்க உடனே அதை வாங்கிட்டு அங்கிருந்து செம்ம கெத்தோட பொண்ணியை கூட்டிட்டு போன அந்த சக்தியோட ஃப்ரெண்டுமே பொண்ணியை தனியா வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்ப நமக்கு தேவையான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டு இந்த நம்பரை வச்சு நம்ம எப்படியாவது அவங்கள ட்ரேஸ் அவுட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணியும் நீங்க போலீஸ் தானே, பேசாம நீங்க எப்படியாவது அவங்களோட போன் சிக்னல்ல எங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அவங்களோட அட்ரஸை கண்டுபிடிக்கலாம்லன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு அந்த ஃப்ரெண்டுமே சிரிச்சுக்கிட்டே நீங்களுமே என்ன போலீஸ்ன்னு நம்பிட்டீங்களா, பரவாயில்லையே நான் ரொம்ப பெரிய ஆக்டரா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க. அப்ப இதை பார்த்துட்டு பொண்ணு அப்பனா நீங்க போலீஸ் கிடையாதா, அப்புறம் எதுக்காக எனக்கு உதவி பண்ண வந்தீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க போலீஸா இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா நான் எங்க ஒருவேளை அந்த பிரீத்தியோட குடும்பம் யாரையோ ஏமாத்திட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு உண்மைன்னு நம்பிட்டேன்னா பாத்துக்கோங்களேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியோட ஃப்ரெண்டுமே அந்த பிரீத்தியோட குடும்பம் எப்படிப்பட்ட கேடின்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது, அதனாலதான் உங்களுக்கு உதவி பண்றதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணு ஆமா நீங்க எதுக்காக எனக்கு உதவி பண்றீங்க, உங்களுக்கு என்ன நல்லா தெரியுமான்னு சொல்லி கேட்க உடனே சக்தியோட ஃப்ரெண்டுமே மனசுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி சக்தி அவங்க கிட்ட சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா பொன்னி தான் சக்தியோட ஃப்ரெண்டுன்னு சொன்னா அவங்க அவங்களோட உதவியை ஏற்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனடி அவங்க கிட்ட நான் எப்படியாவது பிரீத்தியோட அப்பாவை கண்டுபிடிச்சே ஆகணும், ஏன்னா அவங்க என்கிட்ட இருந்து நிறைய பணத்தை கடனா வாங்கியிருக்காங்க, எனக்கு இப்போ அந்த பணம் எல்லாம் தேவைப்படுது, அதனாலதான் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய பேரை கேட்டுட்டு கடைசியா இங்க வந்து நிற்கும் போதுதான் நீங்களும் அவங்கள தேடிட்டு இருக்கீங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டு சரி நீங்களும் நானும் ஒன்னா சேர்ந்து அவங்கள தேடினா சீக்கிரமா கண்டுபிடிச்சலான்னு தான் உங்களுக்கு உதவி பண்றதுக்காக நானும் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு சூப்பரான பொய்யை சொல்லி சமாளிக்க உடனே அதையும் பொன்னி நம்பினது மட்டும் இல்லாம அவங்க கிட்டயே இந்த மாதிரி போன் நம்பரை வச்சு பிரீத்தியோட அப்பா அம்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சக்தியோட ஃப்ரெண்டுமே என் மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கு, அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி லைட்டா குரலை சேஞ்ச் பண்ணி ஹலோ நான் தான் பிரீத்தியோட ஃப்ரெண்டு பேசுறேன், ஏதோ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பிரீத்தி சொன்னா அதனால தான் உங்களுக்கு உதவி பண்றதுக்காக பிரீத்தி என்கிட்ட சொல்லி அனுப்புனா, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உடம்புக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான மெடிசன்ஸை நானே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியோட அப்பாவுமே ரொம்பவே டவுட்டோட பிரீத்தி எதுனாலும் எங்களுக்கு தானே கால் பண்ணுவா, இப்ப எதுக்காக உங்களை அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியோட ஃப்ரெண்டு மாதிரி நடிக்கிற சக்தியோட ஃப்ரெண்டும் இந்த மாதிரி பிரீத்திக்கு இப்போ வீட்டில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுற அளவுக்கு நிலைமை கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த பொன்னி பிரச்சனையை பத்தி பிரீத்தி ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால இப்போதைக்கு அவ அந்த வீட்டில் அவ மேல யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கா. அதனால இதுக்கப்புறமா நீங்க பிரீத்திக்கு காலே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட பொண்ணு மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிப்பா. அதனாலதான் அவ டைரக்டா உங்களுக்கு கால் பண்றதுக்கு பதிலா உங்க நம்பரை என்கிட்ட கொடுத்து என்ன நடந்துட்டு இருக்குன்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்ல சொல்லி சொன்னா. ஏன்னா நிலைமை இப்போ அந்த மாதிரி இருக்கு. அதனால மறுபடியுமே நீங்க சந்தேகத்தால முதல்ல பண்ண தப்பையே மறுபடியும் பண்ணி உங்களோட பொண்ணோட வாழ்க்கையை இந்த தடவையும் கெடுத்துறாதீங்க. அப்படி என்ன நம்பலன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களோட நம்பர் எப்படி என்கிட்ட கிடைக்கணும்? நீங்க உங்க நம்பர் வேற எங்கேயாவது கொடுத்தீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரீத்தியை தவிர உங்களோட நம்பர் வேற எங்கேயுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. சரிதானு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியோட அப்பாவும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ஆமா இல்ல நம்மளோட நம்பர் யாருக்குமே தெரியாதே, அப்பனா இந்த பையன் சொல்றது கரெக்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரீத்தியோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற சக்தியோட ஃப்ரெண்டை நம்ப ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான எல்லா டேப்லெட்ஸ் லிஸ்ட்டையுமே அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இதை அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா உடனடியாக சக்தியோட ஃப்ரெண்டுமே இந்த மாதிரி உங்களோட அட்ரஸை மட்டும் என்கிட்ட மறுபடியுமே கன்ஃபார்ம் பண்றதுக்காக சொல்றீங்களா? ஏன்னா பிரீத்தி சொல்லும்போது சரியா என்கிட்ட சொல்லவே இல்லை, வாய்ஸ் பிரேக் ஆகி இருந்தனால என்னால சரியா கேட்க முடியல. ஸோ பிரீத்தி கிட்ட மறுபடியுமே அட்ரஸை சொல்லி கேட்கும்போது அவங்க உங்ககிட்ட கேட்டுக்க சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை நம்புன பிரீத்தியோட அப்பாவுமே அவங்க இருக்கிற லொக்கேஷனையே பிரீத்தியோட ஃப்ரெண்டு நினைக்கிற சக்தியோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைக்க உடனே இதை வாங்கின சக்தியோட ஃப்ரெண்டுமே செம்ம சந்தோஷமா பண்ணிக்கிட்டு இப்ப பிரீத்தியோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. வாங்க இப்பவே நம்ம அந்த பிரீத்தியோட அப்பா அம்மாவை ஒரு உண்டு இல்லைன்னு பண்ணி அந்த பிரீத்தியோட அப்பா அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணிடலான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொண்ணையும் இல்ல இல்ல நான் அவங்கள பார்க்க வர்றது சரிப்பட்டு வராது, நீங்க எப்படியாவது ஏதாவது பண்ணி அவங்க ரெண்டு பேரையுமே சக்தியோட வீட்டுக்கு மட்டும் வர வச்சிருங்க. அது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்சா அவங்க வாயில இருந்தே இந்த மாதிரி அவங்க பிரீத்திக்கு தெரிஞ்சேதான் இந்த மாதிரி ஒளிஞ்சிருக்கோன்ற வாக்குமூலத்தை மட்டும் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த பிரீத்தியோட கதையை ஒரு நிமிஷத்துல முடிச்சு வச்சிடலாம். அது மட்டும் இல்லாம இப்போ எனக்கு வீட்டுக்கு போயிட்டு செய்ய வேண்டிய வேலை ஒண்ணு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பிரீத்தியோட நிலைமை எப்படி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு செம்ம நக்கலோட உடனடியா கிளம்பி வீட்டுக்கு போக அந்த சக்தியோட ஃப்ரெண்டுமே பிரீத்தியோட அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக கிளம்பி போறது மட்டும் இல்லாம அவங்க வாயில இருந்தே உண்மையை வர வைக்கிறதுக்காக ஒரு சீக்ரெட் கேமராவுமே அவங்களோட ட்ரெஸ்ல மாட்டிட்டு போறாங்க. ஆனா இது தெரியாத பிரீத்தியோட அப்பா அம்மா வர்றது பிரீத்தியோட ஃப்ரெண்டு நினைச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா ஒரு வழியா நம்மளோட பொண்ணோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமா பிரீத்தி இது எதுவுமே தெரியாம ஜெயாவை கைக்குள்ள போட்டுட்டு சக்தியை எப்படியாவது அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமான எண்ணத்தோட ஜெயா கிட்ட ரொம்பவே பாசமாவும் அக்கறையாவும் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லா பிரீத்தி தன்னை எப்படி கவனிச்சுக்கிறத பார்த்து மனம் உருகி போன முட்டாள் ஜெயாவும் பிரீத்தியோட உண்மையான முகம் தெரியாம அவங்க நினைச்ச மாதிரியே சக்தியை கூடி சீக்கிரம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்க அப்போ கரெக்டான நேரம் பார்த்து அங்க வந்த சக்தியும் இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டு மூலியமா நடந்த எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டதுனால ரொம்பவே கோவமா ஜெயா கிட்ட என்னோட வாழ்க்கையை பத்தி முடிவு பண்ண உரிமையை யார் உங்களுக்கு கொடுத்தது? என்னோட வாழ்க்கையில பொன்னிய தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இன்னும் கூடிய சீக்கிரம் நீங்க எந்த அளவுக்கு ஏமாளி முட்டாளின்றத நிரூபிக்கிறதுக்காக பொண்ணு இங்க வந்து உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறான்னு சொல்லிட்டு பிரீத்திய செம்ம ஆத்திரத்தோட மறைச்சு பார்க்க, அப்போ இந்த மாதிரி சக்தி தன்னை பாக்குறத பார்த்த பிரீத்தியும் செம்ம டவுட்டோடையும் அதே நேரத்துல பயத்தோடயும் நின்னுட்டு இருக்க. ஆனா ஜெயாவோ சக்தி இந்த மாதிரி தங்கிட்ட பேசுனதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம ஷாக் ஆகி உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க சக்தி சொன்ன மாதிரியே பொண்ணியும் வந்து நிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த பிரீத்தியும் அப்பனா சக்தி சொன்ன மாதிரியே பொண்ணு ஏதாவது ஆதாரத்தை எடுத்துட்டு வந்துட்டாளா என்ன, உண்மையாவே ஒருவேளை பொண்ணு என்னோட கல்யாணம் நீக்க காரணமானவ கிடையாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்த பத்தி யோசிக்க, ஆனா பொண்ணியோ பிரீத்தி கிட்ட செம்ம நக்கலா, இதுதான் நீ இங்க இருக்கிற கடைசி நாள், இதுக்கப்புறமா நீ கண்டிப்பா இந்த வீட்டோட வாசலை கூட மிதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டு பிரீத்தியும் இந்த பொண்ணு என்ன சொல்ல வர, நம்மள இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேன்னா சொல்ற, எதுக்காக அப்படி சொல்ற, நம்ம என்ன பண்ணோம், ஒருவேளை நம்ம பண்ண ஏதாவது தப்பாவ இந்த வீட்டுல ஆதாரத்தோட நிரூபிக்க போறாளா என்ன, என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட பொண்ணிய பார்க்க, ஆனா முட்டாள் ஜெயாவோ பொண்ணுகிட்ட இப்ப நீ என்னதான் சொல்ல வரேன்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட பொண்ணையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தேவையான ஆதாரம் உங்க கையில வந்து கிடைச்சிருன்னு சொல்லிட்டு வாசலை பார்க்க, அப்போ கரெக்டா வாசல்ல இந்த மாதிரி சக்தியோட ஃப்ரெண்டு பொன்னியோட அப்பா அம்மாவோட வந்து நிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த பிரீத்தியும் ஐயோ இவங்க இங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்க்க, உடனே ஜெயாவும் நடக்காது எதுவுமே தெரியாததுனால ஒருவேளை பிரீத்தியோட அப்பா அம்மா திரும்பி வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க கிட்ட ஓடி போயிட்டு, நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க, இங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்க, ஆனா பிரீத்தியோட அப்பா அம்மா முகத்துலயும் எந்த ஒரு ரியாக்ஷனும் தெரியற மாதிரியே தெரியல. அப்ப இதை கவனிச்ச ஜெயாவும், என்ன நான் இவ்வளவு உண்மையை சொல்லிட்டு இருக்கேன், ஆனா உங்களோட முகத்துல கொஞ்சம் கூட ரியாக்ஷனே கிடையாது, கொஞ்சம் கூட நீங்க ஷாக் ஆன மாதிரி தெரியல, ஏன் நீங்க எல்லாமே இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட பொண்ணையும் நீங்க பிரீத்தியோட அப்பா அம்மா முகத்தை மட்டும் தான் பாக்குறீங்களே தவிர அங்க நின்னுட்டு இருக்க பிரீத்தியோட முகத்தை கவனிக்கலையே, அங்க பாருங்க பிரீத்தி செம்ம மரண பீதியில நின்னுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பிரீத்தி எப்பேற்பட்டவன்றதை காட்டுறதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ ஆதாரமும் என் கையில இருக்குன்னு சொல்லிட்டு சக்தியோட ஃப்ரெண்டு அவங்க கிட்ட கொடுக்குற ஒரு பென்டிரைவ் எடுத்து ஜெயா கிட்ட பொண்ணி கொடுக்கவே, உடனே இதை பார்த்துட்டு பிரீத்தி இன்னுமே ரொம்பவே ஷாக்லயும் பயத்துலயும் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவோ ரொம்பவே குழப்பத்தோட என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பென்டிரைவை பாக்குறதுக்காக போக, அப்ப இதை பார்த்துட்டு இருக்க சக்தியும் இந்த பென்டிரைவை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா ஏன் பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றத நீங்க புரிஞ்சுக்க தான் போறீங்க, அது மட்டும் இல்லாம பொன்னி இதுக்கு முன்னாடி அந்த தப்பை செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது, நீங்களே உங்க வாயால சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே கோவமா பிரீத்தியை பார்க்க, அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பிரீத்தி செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரும் ஏன் சுந்தருமே என்ன பிரீத்தியோட கதையை பொன்னி காலி பண்ண போறாளான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்திலையும் கடுப்புலையும் பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒரு வழியா பொன்னி சக்தியோட ஃப்ரெண்டுன்னே தெரியாத அந்த ஆளு மூலியமா பிரீத்திக்கு எதிரான ஆதாரத்தை எல்லாத்தையுமே சேகரிச்சு அதை ஜெயா கிட்டயுமே கொடுத்துட்டாங்க. ஆனா சக்தியோட ஃப்ரெண்ட் எப்படி பிரீத்தியோட அப்பா அம்மாவை இந்த மாதிரி ஜெயாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம பிரீத்தியோட அப்பா அம்மா என்ன அவ்வளவு முட்டாளா, அவங்க எதுக்காக நடந்துட்டு இருக்க பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சாலும் அவ்வளோ தைரியமா ஜெயாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தி இதுக்கு முன்னாடியும் சக்தியோட லைஃப்ல இருந்து மொத்தமா போக காரணமா இருந்தது அவங்களோட அப்பா அம்மா தான். ஸோ இப்பவும் அவங்க அப்பா அம்மா மூலியமாவே அவங்க மொத்தமா ஜெயாவோட குடும்பத்துல இருந்து சக்தியோட லைஃப்ல இருந்து மொத்தமா காலியாக போறாங்களா. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா பொன்னி அந்த பென்ட்ரைவ் மூலியமா பிரீத்தியோட அப்பா அம்மா பிரீத்திக்கு தெரிஞ்சதை தலைமறைவா இருந்திருக்காங்கன்ற விஷயத்த நிரூபிச்சு காட்டதான் போறாங்க. ஒருவேளை அந்த உண்மை மட்டும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா பிரீத்தியோட நிலைமை என்னதான் ஆகும், ஜெயா பிரீத்தியை என்னதான் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி அவங்களுக்கு உதவி பண்ற ஆளு சக்தியோட ஃப்ரெண்டுன்ற விஷயத்த எப்ப தெரிஞ்சுக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம அந்த விஷயம் மட்டும் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க கண்டிப்பா சக்தி தம்மல இருக்க அன்பால தான் இது எல்லாத்தையுமே பண்றாங்கன்றதை புரிஞ்சுப்பாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே ரொம்பவே கண்மூடித்தனமான கோபத்தால சக்தியை ஏத்துக்காம இருக்க போறாங்களா? அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம இப்படி பொன்னிக்கு உதவி பண்ற அந்த சக்தியோட ஃப்ரெண்டு தான் யாரு? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.